ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸோட டைட்டிலுக்கு டிசர்விங்கான பர்சன் கானா வினோத் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவர் தன்னுடைய சொந்த முடிவால் மணி பாக்ஸ் எடுத்துட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனால் அரோராவோட மேனிப்புலேஷன்னால தான் அவர் அந்த முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் வைரலாக போயிட்டு இருக்குது. கானா வினோத் வந்து ஓட்டிங்கில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலையும் அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. அந்த கார் டாஸ்க்ல சாண்ட்ராவை விஜய் பார்வதியும் கம்ருதீனும் கிக் பண்ண அப்பம் கூட அவர் ரொம்பவும் இதாக ஹியூமனிட்டியோட நடந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் வெளியில போகும்போது, மச்சான் உனக்கு நான் சொல்றது புரியுதா, நான் உன் நல்லதுக்கு தாண்டா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கம்ருதீன் கிட்ட ஒரு இதாக நடந்துக்கிட்டாரு. அது வந்து அவருக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருந்தா நீ அழாதரா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு கம்ருதீன். அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து கம்ருதீன் போன அப்புறமேல அவர் ரொம்பவும் டவுனாக ஃபீல் பண்ணார். அதாவது சாண்ட்ரா மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டை யாராலையும் மேனிப்புலேட் பண்ணி பேச முடியாது. பட் கானா வினோத் மாதிரி ஆளுங்களை ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு AURORA நினச்சதுனால தான் இப்போ இந்த வீக்கெண்டில் யார் வெளியில போகிறாங்களோ அவங்க தான் லாஸ் ஆயிடுவாங்க. இப்போ மணி பாக்ஸோட எடுத்துட்டு வெளியில ஆயிட்டா அவங்களுக்கு அந்த பணமாவது கிடைக்கும். மேபி இல்லைன்னா டைட்டில் வின் பண்றவங்களுக்கு தான் அந்த பணம் கிடைக்கும். இப்போ மிட் வீக்ல எவிக்ட் ஆகுறவங்க லூஸ் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, Divya கணேஷ்க்கு இந்த டைட்டில் வின் பண்றது மட்டும்தான் முக்கியமே தவிர இந்த பணம் ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேசி கானா வினோத்தை அவங்க மண்டைய ஃபுல்லாக கழுவிட்டாங்க. அதனாலே அவர் கொஞ்சம் யோசனையிலே இருந்தார். அதுக்கப்புறம் 18 lakhs கேஷோட வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாரு. ஆனா இப்போ அமித் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தயவு செய்து கானா வினோத்தை ஸ்ட்ராங்கா இருக்க சொல்லுங்க, அவர் தான் இந்த டைட்டிலுக்கு சரியான ஆளு, யாரும் அவரை மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே உள்ள அவரு மணி பாக்ஸோட வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ல ரம்யா ஜோ வந்து கானா வினோத் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வினோத்தே நல்லா புரிஞ்சுக்கோ, நீ தான் டைட்டில் வின்னரு, மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பல இதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா உள்ள இருந்துட்டு வெளியில வந்து பாக்குறவங்களுக்கு அந்த பிக் பாஸோட அந்த ஸ்ட்ராட்டஜி நல்லாவே புரியும். உள்ளுக்குள்ளேயே இருக்கிறவங்களை ஈஸியா ஒருத்தருக்கு ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணிடலாம். அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க அதுல தப்பிச்சிடுறாங்க. பட் வீக்கா இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இன்னொருத்தரோட ஸ்ட்ராட்டஜிக்கு பலியாயிடுறாங்க. அப்படிதான் கம்ருதீன் வந்து விஜய் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜிக்கு பலியானாரு. சாண்ட்ரா கம்ருதீன் விஜய் பார்வதி ரெண்டு பேருமே சாண்ட்ராவோட ஸ்ட்ராட்டஜிக்கு பலியானாங்க. ஆனா இப்போ AURORA ரொம்பவும் டாக்டிக்கா கானா வினோத்தை எவிக் பண்ணி வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. அவர் அவ்வளோ சொல்லியும் கேட்காம மணி பாக்ஸை எடுத்துட்டு போயிட்டாரு. இதை வந்து கொஞ்சம் அவர் யோசிச்சிருக்கலாம். ஆனா AURORA மாதிரி கண்டஸ்டன்ஸ் வந்து இப்போ வந்து டாப் 5ல வந்துட்டாங்க. AURORA Divya Ganesh, Sabari இவங்க 3 பேருமே வந்துட்டாங்க. ஸோ இப்போ டைட்டில் வின் பண்ணுறது மேபி இவங்க 3 பேரில் ஒருத்தராக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக சாண்ட்ரா டைட்டில் வின் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஓட்டிங்கில் லாஸ்ட் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே அவங்கள கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. வியானா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், ரம்யா ஜோவா இருக்கட்டும், அப்சராவா இருக்கட்டும், நீங்கள் உங்கள் உள்ள இருக்கிறதுக்கு டிசர்விங்கே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்கள பற்றி எந்த அளவுக்கு வெளியில மக்கள் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வந்து உள்ளே வந்து பேசுகிறாங்க. ஸோ கண்டிப்பாக சாண்ட்ராவுக்கு தெரியும், சாண்ட்ரா டைட்டில் வின்னர் ஆக மாட்டாங்க, ரன்னர் கூட ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திவ்யா கணேஷ் இல்லைன்னா சபரி, இவங்க 2 பேர்த்துல ஒருத்தர் யாரோ ஒருத்தர் தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க. நீங்க யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருங்க.